தௌசண்ட் காப்பியாவது நான் சேல்ஸ் பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் கம்மிங் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இந்த பிரிண்டிங் சப்போர்ட்டை பாண்டுவினே பண்ணியிருக்கு, யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம. ஸோ இந்த வருஷம் twenty twenty five highlight, two highlight, one is a printing பாண்டுவினே பண்ணியிருக்கு. Look lies is a beautiful டிசைனை வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பண்ணியிருக்கிறாங்க. அது யாரும் இல்லை, அப்சனா பாபி. She is a fashion designer. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாண்டுவின் நெக்ஸ்ட் லெவல் கம்யூனிட்டி கிட்ட இந்த ஆர்கனைசேஷன் போகணும்னு ஆசைப்படுறேன். அது இன்னைக்கு வந்து ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். So thank you so much.
அந்த க அந்த ஒண்ணு அவங்களே கொடுத்து பண்ணலாம்னு தோணுது.
இல்லை, அடுத்த வருஷம் அவங்களே பண்ணுவாங்க.
நான் அவங்க தான் பண்ணி
ஆ, ஓப்பன் பண்ணலாமா?
அம்மா, பக்கத்து பக்கத்தில் ப்ரொஜெக்டர் கொஞ்சம் ஆஃப் அம்மா, அந்த இது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
எல்இடி.
எல்இடி ஆஃப்
இல்லைன்னா அந்த போஸ்டர் போட்டு விட்டுருமா?
இல்ல, அவங்க போட்டோ கிளியர் இல்லைன்றாங்க. கிளியர் இல்லை, அது கிளாரிட்டி இல்லை. அது
யாருன்னா ஒரு ஆள் கொஞ்சம் வாங்க.
அண்ணா, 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 பேக்ல அண்ணா.
உட்காந்து. Instead of being the letters, you should also smell you putting
so ஜனவரி ஒரு ஒரு மாசம் அப்படியே வச்சுக்கலாம் வச்சுக்கலாமா?
அம்மா, உட்காருங்க.
பேஜ் வைங்க, நீ நம்ம பேஜ் வைங்க. ஆ, நீங்க ஜனவரி, பிப்ரவரி.
நான் ஸ்வேதாக்கு நான் ஸ்வேதாக்கு போயிட்டு
சரி, நம்ம January and February, March, April, May, ah June வைங்க. நீங்க நல்லா இருக்கும். ஆ, நீங்க மே வைங்க. ஸோ ஒவ்வொருத்தர் பத்தி ரைட்ஸ் அண்ட் இந்த கேலண்டர் வந்து சிம்பிள் விஷயம் தான், சிம்பிள் ஒர்க் தான். ஆனா பண்றதுக்கான நோட்டம் என்னன்னா, இது empower calendar, sensitization of the people. நிறைய பேர் கேவலமா பேசிட்டு இருக்கு இந்த சமூகத்துல. இப்படி ஒரு கம்யூனிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கு திருநங்கைகளுக்காக, திருநங்கை சமூகத்துக்காக அப்படின்றதுக்காக தான். ஸோ
Congratulations.
காட்டுங்களா? ஆ
The calendar of success starts now. Picture எல்லாரும் அங்க ஃபர்ஸ்ட் அங்க.
ஆ
Yeah.
So Sai, ஒவ்வொருத்தங்களும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துறேன். அப்படியே நீங்க ஒவ்வொருத்தங்க ப்ளீஸ். ஷாஷா, ஒவ்வொருத்தங்களும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துறேன். அங்கேருந்து போ, சிங்கிள் ஆயிடு.
Sir அது அப்படி போட்டாச்சு.
அண்ணா, கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
ஸோ thank you எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் சிறப்பாக, ஹெல்த்தியாக, நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையா, காசு பணம் நிறைய, சந்தோஷங்கள், அன்பு பாசம் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு. அதோட இந்த கேலண்டரையும் கொடுக்குறோம், வாங்கிட்டு போயிடுங்க காசு கொடுத்து. Five triple nine.
Double nine.
ஆ, double nine.
Triple nine இல்லை, டபுள்.
சரி, பரவாயில்ல, கொடுத்தா என்ன? பத்து கேலண்டர்.
பேட்டி மாதிரி.
ஆ ஆ ஆ.
மைக் மைக் எடுத்து
இருக்கே.
மைக். மைக்.